எதிர்மறையான சிந்தனைகள் எப்போவுமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, என் லைஃபே இப்படி தான், யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நான் எது செஞ்சாலும் சரிப்பட்டு வராது. இந்த 100 ரூபாயில் வாங்கக்கூடிய மலர் மருந்து உங்களுடைய பல கோடி ரூபாய் மதிப்புள்ள உடல் உறுப்புகளையும் மனதையும் உங்களுடைய வாழ்க்கையும் பாதுகாக்கக்கூடியது. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அதாவது எதிர்மறையான சிந்தனைகள் எப்போவுமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, என் லைஃபே இப்படி தான், யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நான் எது செஞ்சாலும் சரிப்பட்டு வராது, எப்போவுமே எனக்கு எதுவுமே வந்து சாதகமாக இருக்காது அப்படின்னு எப்போவுமே எதிர்மறையான சிந்தனை இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம நிறைய பேரை பார்ப்போம். ஸோ அவங்க ஒருத்தர் இருப்பாங்க. அதே சமயத்தில் இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா சிந்திக்கிற எல்லா செயல்களுமே ரொம்ப ஒரு தரக்குறைவான செயல்களாகவே சிந்திப்பாங்க. எப்படி சிந்திப்பாங்க அப்படின்னா, திடீர்னு போயிட்டு இருக்கும்போது இந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, நம்ம வண்டி போயிட்டு இருக்கும் பின்னாடி எவனா வந்து இடிச்சிட்டான்னா, மேலே போயிட்டு இருக்கிற பாலம் அப்படியே கீழே விழுந்துருச்சுன்னா, அப்போ நிறைய நெகட்டிவான சிந்தனைகள் நிறைய போயிட்டுருக்கும். வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் இருக்காது, அதே சமயத்தில் நெகட்டிவான சிந்தனைகளும் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மலர் மருந்துகளை பற்றி மிகவும் அற்புதங்களை செய்யக்கூடியது மலர் மருந்துகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, போன வீடியோஸில் நிறைய கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், அதாவது மலர் மருந்துகளுடைய விலை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லை, 100 ரூபா தான் ஒரு பாட்டில், 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இந்த 100 ரூபாயில் வாங்கக்கூடிய மலர் மருந்து உங்களுடைய பல கோடி ரூபாய் மதிப்புள்ள உடல் உறுப்புகளையும் மனதையும் உங்களுடைய வாழ்க்கையும் பாதுகாக்கக்கூடியது. மிக அற்புதமான இந்த மலர் மருந்துகள். இதை வந்து நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். வைட் செஸ்ட்நட் அப்படின்னு அதுக்கு பேர். வைட் செஸ்ட்நட் அப்படின்னு ஹோமியோபதி மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இது வந்து மனசில் இருக்கக்கூடிய கேவலமான சிந்தனைகள், தரக்குறைவான புத்திகள், அதே மாதிரி தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. வெறும் 100 ரூபாய் செலவு பண்ணால் போதும். அந்த மலர் மருந்துகளை பொறுத்தவரை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றமும் ஆட்டோமேட்டிக்காக உருவாகிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, 2 தடவை 3 தடவை யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வரலன்னா வராது, எதுவுமே வராது. எல்லா மருந்துகளும் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 48 நாட்களாக நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கணும். பயன்படுத்த பயன்படுத்த தான் வந்து நமக்கு எல்லா விதமான முன்னேற்றமும் உண்டாக ஆரம்பிக்கும். அதனால் இந்த மருந்தை யூஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக வரலாம். நன்றி.